வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய நாவல் ஏழாம் உலகம், அத்தியாயம் இருபத்தி இரண்டு. வாசிப்பவர் மதுமிதா. பண்டாரம் உடைகளை அணிந்தபடி வந்து அமர்ந்ததும், டாக்டர், இப்போ மறுபடியும் ஊசி போட்டிருக்கேன், ஒரு மூணு ஊசி கிட்ட போடணும், இதுக்கு இது போதும். ஆனால் இப்போ பல புதிய நோய்கள் வந்திருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க என்றார். பண்டாரம், எங்க நம்ம பொழப்பு அது கணக்குக்கு போகுது என்றார். எய்ட்ஸுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம், அது இப்படி வாரதாக்குமா? பேப்பர் படிக்கிற பழக்கமே இல்லையா? எங்கே நேரம் என்றார் பண்டாரம். ஒரு சின்ன புக்கு தாரேன், வீட்டில் உட்காந்து படித்து பாருங்க. அதில் உள்ள ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு இருந்தால் வாங்க, சரியாக படித்து பார்க்கணும். பண்டாரம் பீதியுடன், அது நமக்கு வந்திருக்கோ? இல்லை, அதுக்கான லட்சணம் இல்லை. ஆனால் உங்களை சொல்லி கட்டுப்படுத்த என்னால் முடியலையே. இது எத்தனை தடவை எங்கேயா போய் விழுறது, பிறகு ஊசி. பண்டாரம் ஆறுதலுடன், இனிமே இல்லை என்றார். பார்த்து நடந்தால் உமக்கு நல்லது, பழைய காலம் இல்லை, ஊசியில் சரியாக போகிறதுக்கு. சரி, பார்த்துக்கிடுதேன். ஆஸ்பத்திரியிலிருந்து நேராக நாகராஜா கோயிலுக்குத்தான் போனார். கல்யாணம், மறுவீடு என்று எல்லாம் ஓய்ந்து அவர் அப்போதுதான் வெளியே இறங்கி இருந்தார். உருப்படிகள் மீண்டும் பல இடங்களுக்கு திரும்பி விட்டதாக பெருமாள் தகவல் அனுப்பியிருந்தான். முத்தம்மையை சவேரியார் கோயிலில் கொண்டு போடச் சொல்லியிருந்தார். பத்து நாள் உண்ணாவிரதம் இருந்து அவள் எலும்பும் தோலுமாக ஆகிவிட்டாள். சவேரியார் கோயில் முகப்பில் வேறு உருப்படிகள் உண்டு. பேச்சும் சண்டையும் சிரிப்பும் சிறிது சிறிதாக அவளை மாற்றிவிடும். குமரேசன் கூட இருந்தான். இள வெயில் சாய்ந்து கொண்டிருந்தது. அகமது செய்தித்தாளை விரித்து தன் நிழலை அதன் மீது விழ வைத்து கூர்ந்து படித்து கொண்டிருந்தான். அருகே ராமப்பன் அவனை பக்தி பரவசத்துடன் பார்த்தபடி இருந்தார். குய்யன் தன் திருவோட்டில் தாளமிட்டு பாடியபடி எருக்குவை பார்த்து கண்களை சிமிட்ட அவள் பேதில போக என்று சிரித்து வாழ்த்தினாள். வாங்க முதலாளி வரு என்றான் அகமது. பேப்பரில் என்னடா விசேஷம்? என்ன விசேஷம்? கேரளம் நாசமாச்சு. எப்பம் வனம் வெட்டி அழிக்க ஆரம்பிச்சோ அப்பம் கேரளம் நசிக்க ஆரம்பிச்சு. பேசி பிரயோஜனம் இல்லை, நாசகார பயல்களாக்கும். நாயனாரும் சரி, கருணாகரனும் சரி, அந்தோணியும் சரி. போட்டு முதலாளி ஒரு டேப் ரெக்கார்டர் வந்துட்டுண்டு கேட்டோ, கை விரல் நகம் அளவுக்கு கையில் வச்சிருந்தால் தெய்வம் போலும் அறியில்ல. ஒரு பேப்பரை சுமாராட்டு எம்படி தடவடே மக்கா படிக்கணும் என்றார் ராமப்பன். அது ஒவ்வொருத்தனுக்க கணக்கில்ல மாமா. பலரும் தலைக்கட்டு நியூஸ் மட்டும் படிப்பாங்க, சிலர் அவங்களுக்கு பிரியமுள்ள நியூஸ் படிப்பாங்க. நான் அப்படி இல்லை, அச்சடிச்சிருக்க அம்பிடையும் படிப்பேன். நியூஸு, கோர்ட்டு விளம்பரம், சினிமா விளம்பரம், கட்டுரைகள் எல்லாம் ஒரு வரி ஒரு எழுத்து விட மாட்டேன். அச்சடிச்சிருக்கிறது படிக்கத்தானே. மூணு ரூபா பேப்பர்னா அதில் உள்ள எல்லா எழுத்துக்கும் அடக்கம் விளையாக்கும். படிக்கலைன்னா நஷ்டம் நமக்குத்தான், அவனுக்கு இல்லை. ஒரு சாயை வாங்கினா அடிமண்டி வர நக்கி குடிக்கணும் இல்லையா?
பின்ன உள்ளதாக்கும் என்றார் ராமப்பன். பின்ன பேப்பர் படிக்கவன் எம்ஏ பிஹெச்டி ஒரு மண்ணும் படிக்க வேணாம். பேப்பரில் சகல விஷயமும் உண்டு. கிருஷி, வைத்தியம், விளையாட்டு, ஜோசியம், சர்க்கார் காரியங்கள் எல்லாம் உண்டு மாமா. பின்னே பேப்பர்னா சரஸ்வதி இல்லா? ராமப்பன் பண்டாரத்தை சவாலாக பார்த்தார். பேப்பர் படிக்கவனாக்கும் மனுஷன், மற்றவனெல்லாம் ஆடு மாடு மாதிரியாக்கும். அது கொண்டுள்ள பேப்பருக்கு மாறுபூமின்னு பேர் வச்சிருக்கு. பண்டாரம் பேச்சை மாற்ற விரும்பினார். பெருமாள் எங்கடே குய்யா? வருவாரு, பீடி வாங்க போனாரு என்றான் குய்யன். மொலாளியை தேடி ஒருத்தன் வந்தான், இன்னைக்கு வருவாருன்னு பெருமாள் சொன்னான். ஆறு ஆறு இங்க பாருங்க உடையோரே, எனக்கு பேரு குய்யன் இல்லை, முனியசாமி. அது ஆரங்கெங்கிலும் தெரியுமா? ஒருத்தனுக்கும் தெரியாது. அது மாதிரி எனக்கும் வேற காரியங்க தெரியாது. இப்போ மோலாளி கேக்கிய என்னடே குய்யா, எம்பிடுடே வசூலு? நான் சொல்லுகேன் மொலாளி, நான் நிரபராதியாக்கும். அடிடே அவனே என்றார் ராமப்பன். இனி ஒருக்க அவன் நிரபராதின்னு சொன்னா சவத்து பயல் அங்கினையே வெட்டி போடுவேன். குய்யன் பயந்த நாய் போல விழியை தாழ்த்தி பேசவும் விடமாட்டானுவ என்றான். சிண்டன் நாயர் காற்றில் சுழன்றாடி வந்தான். பெரிய பற்களை காட்டியபடியே சிரித்து, முதலாளி வண்ணோ, முதலாளி வண்ணப்போல் ஒரு வெளிச்சம் உண்டு என்றான். ஏன் அவர் துணி இல்லாமலா வாராரு என்றார் ராமப்பன். குய்யன் ஹெ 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 என்று சிரித்தான். பெருமாள் எங்கே? தொம்மன் வந்துட்டுண்டு முதலாளி. தொம்மனா? அதாரு? கொச்சன் சகாவுக்கு ஆளு. சகாவு இப்போ இங்க உண்டு. முதலாளியே காணமென்னு பறஞ்சு. என்னையோ? அதே சரஸ்வதியே சாய வேணுமாடி? எருக்கு சிரித்து பின்ன வேண்டாமா, இப்போ மணி பத்தாக்கும். பத்து மணிக்கு சாய குடிக்கலன்னா எனக்கு சீவம் கடந்து இழகும். சிண்டன் நாயர் எருக்குவின் அருகே அமர்ந்தான். இருவரும் சாயாவை ஊத்தி குடிக்க ஆரம்பித்தனர். இவங்க எப்பம்டே இணங்கினாவ என்றார் பண்டாரம். மொலாளி அவன் இப்போ எருக்கக்க சக்களத்து இல்லா, சக்களத்தன். பண்டாரம் திரும்பி பார்த்தார். சிண்டன் நாயரின் தோளில் அடித்து சிரித்தாள் எருக்கு. அப்பம் கதைக்க போக்கு அப்படி. இந்த பையன் பெருமாள் இந்த ஏற்பாடுன்னு தெரியாம போச்சே, மண்டையனுக்கு பேச தெரியாதில்லா என்றார் ராமப்பன். திடீரென்று ராமப்பன் நினைத்து கொண்டு, மோலாளிக்கு மகளுக்கு கல்யாணம் எப்பம் என்றார். வைகாசி முடிய போவதில்லா. பண்டாரம், கல்யாணம் முடிஞ்சு ஏழு நாள் ஆகுதில்லா, இப்போ கேட்க என்றார். பெருமாள் எங்கடே, எனக்கு சோழிக கிடக்கு. அங்கே ஒரு அமைதி ஏற்பட்டிருப்பதை பண்டாரம் உணர்ந்தார். என்னடே ஒரு வாட்டம், உங்களை எல்லாம் விரிச்சு இருத்தி சல்காரம் செய்யலைன்னா? அகமது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் என்றான். ஐயா ராஜவம்சல்லா வார்த்தை சொல்லியதுக்கு. ராமப்பன் மெல்ல, மொலாளி இங்க அம்பிடு பேரும் இலை போட்டு சோறு திங்கணும்னு காத்து கிடந்தாவ பார்த்துக்கிடுங்க என்றார். மெதுவாக குய்யனுக்கு நிலவரம் பிடிபட்டது. அப்ப சோறு முதலாளி, சோறு சோறு ஏழு நாள் புளிச்சு போட்டுடே குய்யா, வேணுமா என்றான் அகமது. மொலாளி பாயசம்? இவன் ஒருத்தன் லே, நீ செத்தா அடியந்திரத்துக்கு முதலாளி பாயாசம் வைப்பாரு, ஆத்மா வாட்டு வந்து மோந்தி குடி போடே.
பெருமாள் தூரத்தில் வந்தான். பண்டாரம் கையசைத்து அவனை கூப்பிட்டார். குய்யனின் முகம் மாறிவிட்டது. அவன் தூணோரம் ஒடுங்கி அமர்ந்து விட்டான். ஏம்லே சடைஞ்சிருக்க என்றார் ராமப்பன். குய்யன் துணி கிழிபடும் ஒலி எழுப்பி அழ ஆரம்பித்தான். இவன் என்னத்துக்கிட்ட கிடந்து சிலைக்கான் என்றார் பண்டாரம். மொலாளி, அவனுக்கு முத்தின மூல ரோகம், பாயாசம் குடிச்சாதான் அது இளகும் அதாக்கும் என்றார் ராமப்பன். கிடைக்கியது குப்பையில கொப்பளிக்கிறது பன்னீர். இளவெடுத்தானுக்கு ஆத்துதா பாரு. வாடே பெருமாள், என்னவாக்கும் விசேஷம் என்றார் பண்டாரம். மொலாளி, மற்றவர் கொச்சம் இப்போ இங்கே உண்டு, உங்களை கட்டாயமாட்டு பார்க்கணும்னு சொல்லி அனுப்பினாரு. என்னவாக்கும் சங்கதி? அது சொல்லலை, பார்த்துக்கிடுங்க. கணக்குகள் இருக்காட, பார்த்துட்டு போனால் பிறகு இங்கே வராண்டான்ல. பெருமாளும் பண்டாரமும் நாகராஜா கோயில் வராண்டாவுக்கு சென்றனர். குய்யன் தேம்பி அழுதான். ராமப்பன் கம்பை ஓங்கியபடி, ஏரணங்கெட்ட பயல, நீயோ புளுத்து சாவுத, உனக்கு எதுக்குல பாயாசம் என்றார். நான் சாவுதேன், நான் சாவுதேன். பாயாசம் கிட்டலைன்னா சாவுதேன்னு சொல்லுதான், நல்ல கூத்துதேன். குய்யன் திடீரென்று வெறி கொண்டு, நான் சீவிக்க மாட்டேன், நான் சாவுதேன், எனக்கு அம்மோ எனக்கு அம்மோ என்று பயங்கரமாக கத்தி மண்டையை சுவரில் முட்டினான். பாவம் ஏங்கி போயிட்டான், சின்ன பையன் மாதிரியாக்கும் என்றார் ராமப்பன். குய்யா டேய், நினக்கு பாயாசமாட வேண்டது என்றான் அகமது. குய்யன், நான் சாவுதேன் என்றான். நிறுத்துட, நினக்கு பாயாசமும் பக்கடமும் கூட்டி சாப்பிடணும், அதல்ல காரியம். ராமப்பன், மக்கா, இவனை ஒரு இடத்துலையும் கேட்டுற மாட்டாக பார்த்துக்க, மற்ற ரோகமாக்கும், கல்யாண வீட்டில் கூட வெளியில் இருத்தி புளிச்ச சாதனம் தான் கொடுப்பாவ என்றார். நீர் பார்த்துக்கிடும், உம்மட்ட எத்தனை காசு உண்டு? ஒரு பத்து ரூபாய் எடுக்கானுண்டோ? பத்து இல்லை அஞ்சு தான். எளவு இப்போ வசூல் இல்லல்லா. என்ற கையில் இருபது ரூபா உண்டு, இனி ஒரு இருபது ரூபா வேணும் என்றான் அகமது. ஐமதே, நான் ஒரு அஞ்சு ரூபா தாரேன் என்றாள் எருக்கு. அப்போ சரி, பத்து ரூபா நம்ம தானு பிள்ளைகிட்ட கேட்கலாம். சிண்டன் நாயர், ஞான் தரேன் பத்து ரூபா என்றான். குய்யன்ற கையில் எத்தனை உண்டு என்றான் அகமது. எருக்கு பர்ற என்று சிரித்து விட்டாள். ராமப்பனும் சிரித்தார். அவனுக்கு கையில் பைசாயா? அந்த பேச்சே இல்லை. ஐம்பது பைசா இருந்தால் அதுக்கு என்ன கிட்டும்னு அலைவான். எருக்கு, பைசா வச்சுட்டு என்ன செய்ய? அதை கொடுத்தா ஹோட்டலில் பைசா வாங்கிட்டு புளிச்ச நாரினை தானே கொண்டு வந்து போடுவாவ என்றாள். வழியுண்டு சுந்தரியே என்றான் அகமது. தானு பிள்ளை வரட்டு. குய்யன் தயாராகிவிட்டான். துணியால் முகத்தை அழுந்த துடைத்து அழுக்குச் சட்டையை கழற்றி பயங்கரமான ஒளியுடன் உதறி திரும்ப அணிந்தான். ராமப்பண்ணோ, உம்மட்ட விபூதி இருக்கா? ஏண்டே விபூதி போட்டாக்கா ஒரு இதுவா இருக்குமில்லா? சாம்பல் குழியில் விழுந்த பெருச்சாளி மாதிரி இருப்ப. அடங்குடே குய்யா, எழகாத, தானு பிள்ளை வரட்டு என்றான் அகமது. குய்யன் சுற்றி சுற்றி வந்தான். எளவு வெயிலுள்ளா கேருவு, இந்த போலீஸ்காரன் எங்கே போய் கெட்டி எடுத்தான், நாசமத்து போவான்.
உடையோரே உடையோரே பிச்சை போடுங்கய்யா, சாமி சாமி, பாவங்களுக்கு கண் பாருங்கய்யா. லை குய்யா, நீ விருந்தாக்கும் திங்க போற, பிறவு என்னத்துக்கிட்ட இப்படி பாடுக? அண்ணா, இது நம்ம தொழிலுல்லா. தானு பிள்ளை டிவிஎஸ் ஃபிஃப்டியில் பிள்ளையார் போல வந்தார். வந்துட்டாரு ராமப்பண்ணா, நான் போயிட்டு வரேன் என்றான் குய்யன். இருடே, என்ன காரியம்? அயமதே, நீ சொன்னது கரெக்டாக்கும். அக்யூஸ்டு குடும்ப பேரை சேக்க விட்டு போட்டான், அது எவிடன்ஸ் இல்லை. பயக்களுக்க புத்திய பாத்தியா என்றார் தானு பிள்ளை. அகமது, தானு பிள்ளை சார், நம்ம குய்யனுக்கு ஆரிய பவனில் ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் வாங்கி கொடுக்கணும், பைசா வச்சிருக்கான். ஆரிய பவனா? போட்டு தீட்டி பிடுவானடே, நாற்பது ரூபா இருக்கு. ஸ்பெஷல் மீல்ஸ் எண்பது ரூபா. பாயாசம், வடை, பப்படம் எல்லாம் இருக்கணும். தும்பளை போட்டு விளம்பணும். உப்பேரி உப்பேரி வேணும் என்றான் குய்யன் ஆவேசமாக. புளிசேரி எரிசேரி ரெண்டும் வேணும். ஆனாக்கா புளிசேரியில் ரசம் கலக்கப்படாது, ஒன்றும் கலக்கப்படாது, எல்லாம் வேற வேறையா வேணும். கலந்து கொடுத்தா பைசா இல்லை, பைசா வாபஸ். எனக்கு மோர் வேண்டாம். குய்யன் கிரீச்சிட்டபடி சுற்றி வந்தான். வேணுமானா அந்த மோருக்கு உண்டான பாயாசத்தை கூட்டிக்கிட்டணும், இல்லாட்டி மஞ்சளாட்டு இருக்க நல்ல வாழைப்பழம். இவனுக்கு இலகில்லா போச்சு என்றார் ராமப்பன். இங்கே பாருங்க தானு பிள்ளை சார், இவனை ஏமாத்தி போடுவானுக. இவன் ஒரு முக்கிய சாட்சின்னு ஓட்டலில் சொல்லணும். இவனுக்கு ஸ்பெஷல் சாப்பாடு வாங்கி கொடுக்க எஸ்ஐ எஜமான் பணம் கொடுத்து அனுப்பினதா சொல்லிட்டு இவன் சாப்பிடும்பம் நீங்கள் பக்கத்தில் இருக்கணும், எந்திரிக்கவே கூடாது. ஓரோ ஐட்டமும் சொல்லி வருத்தி கொடுக்கணும், இல்லாட்டி கொடுக்க மாட்டான். புறவாசலில் இருத்தி கொடுத்தா போகிறோம், ஆனால் உங்கள் கண் முன்னால் இருந்து இவன் சாப்பிடணும். ஸ்பெஷல் மீல்ஸ் ஐம்பது ரூபாய் ஆக்குமே. அகமது யோசித்தான். சரி, என் கையில் குறை பழைய பேப்பர் உண்டு, அதை கொடுத்து அனுப்புதேன். அதை பழைய பலசர கடையில் போட்டால் பத்து ரூபா கிட்டாமல் போகாது. தான் அமர்ந்திருந்த கள்ளிப்பெட்டியை திறக்க முனைந்தான். சரிடே, அது உனக்கு கித்தா புள்ள, அது கிடக்கட்டு. பத்து ரூபாய்க்கு நான் வழி பார்க்கேன். ஏம்டே குய்யா, ஐம்பது ரூபாய்க்கு நீ அஞ்சு நாள் மாட்டிறைச்சியும் சோறும் திங்கலாம், உனக்கு என்னத்துக்குடே? குய்யன் மனம் மாறி, அப்போ சரி அயமதே, நான் போகல, ரூபாயை கையில் கொடு என்றான். எனக்கு மாட்டிறைச்சி போகிறோம், அதில் நீர் பங்குக்கு வரமாட்டேருல்லா என்றான் ராமப்பனிடம். போய் தின்னுட்டு வாழ நாய்க்கு பிறந்த பயலே என்று ராமப்பன் ஓங்கி தரையில் அடித்தார். குய்யன் சரி வாரேன் என்றான். குய்யா, பாயாசம் எப்படி இருந்ததுன்னு சொல்லணும் பார்த்துக்க. கிட்டுச்சுடேன்னு வாரி மோந்துப்பிடாத, இஞ்சேரு இப்படி மொல்லமாக கோரி துள்ளி துள்ளியாக ஊதி ஊதி குடிக்கணும். ராமப்பன் மிக மெதுவாக கையை வாய் வரை கொண்டு போய் நடித்து காட்டினார். ஆக்ராந்தம் காட்டி சாப்பிடப்படாது, மொல்லமாக சாப்பிடணும். சரி அண்ணா, சரி போ என்றான் அகமது. தானு பிள்ளை தொப்பியை கலற்றி சரி செய்து வைத்தார். வாடே குய்யா, ராமப்பண்ணோ நான் வாரேன். எருக்கு சிண்டநாயரே நான் வாரேன். அயமதே வாரேன், கேட்டியா?
சிண்டன், குய்யன் யுத்தத்தினா போனது என்றான். பறையன் பற்றில்லா சிண்டா, வீரமரணம் கிட்டியாலும் ஆயி என்றான் அகமது. தானு பிள்ளைக்கு பின்னால் குய்யன் துள்ளி போனான். போகும் வழியில் சந்து பிள்ளையாரை நின்று கண்மூடி கும்பிட்டு கன்னத்தில் போட்டு கொண்டான். ராமப்பன், கேட்டியாட்டி எருக்கு சோறு விக்கி செத்தவனுக உண்டு, அதாக்கும் மோச்சம், நேர சொர்க்கம். அங்கே எப்படின்னா அங்கே உள்ள எல்லாத்தையும் திங்கலாம். கல் மண் மரம் மட்டை அம்புடு ருசியாக இருக்கும். ஒருக்கா நான் அந்த சொப்பனத்தில் கண்டிருக்கேன். குய்யன் திரும்பி வர லட்சணம் இல்லை, நேராக மேலே தான். பாவம் பையன் ஆசைப்படுதான், ஆனால் அவனுக்கு நாளைக்கு இருக்கு களி. குட்டி இந்த ஏமமாரி திங்குத சோறும் பருப்பும் நெய்யும் தின்னா நமக்கு வயிற்றுக்கு பிடிக்காது கேட்டியா. தின்னு தின்னு வயிறு பதம் வரணும் அதுக்கு. இந்த பையன் ராத்திரி வயிறை பிடிச்சிட்டு ஐயோ ஆத்தான்னு கிடந்து நிலவழிப்பான் பார்த்துக்க. சிண்டா பேனு கடிக்கே என்றபடி எருக்கு தன் கூந்தலை அவிழ்த்தாள். சிண்டன் நாயர் அவள் பின் அமர்ந்து பேன் பார்க்க ஆரம்பித்தான். அவிக எங்கே போனாக? கணக்கு நோக்கணும், வசூல் கணக்கு என்றான் சிண்டன் நாயர் என்று பேனை நசுக்கியபடி. அத்தியாயம் இருபத்தி இரண்டு நிறைவு பெற்றது. அடுத்த அத்தியாயத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.